வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. இன்று முதல் 10ஆம் வகுப்பு தனித் தேர்வர்களுக்கான ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியர்களுக்கு 5 ஆண்டுகள் வரை செல்லும் ஸ்பெஷல் விசாவை துபாய் அரசு அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாசி பௌர்ணமியை முன்னிட்டு இன்று சதுரகிரி மலையேறி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சென்னை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் சார்பில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நிதி அமைச்சராக மிக சிறப்பாக செயல்பட்டவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் என்றும், ஐடி துறைக்கு மாற்றங்கள் தேவைப்பட்டதால் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை அமைச்சராக நியமித்தேன் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். 601 வீரர் வீராங்கனைகளுக்கு உயரிய ஊக்கத்தொகை மற்றும் 4 வீரர்களுக்கு அரசு பணி நியமன ஆணையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு எதிரான 2 தேர்தல் விதிமீறல் வழக்குகளை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போடி நாயக்கன்பட்டியில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாசி மக திருவிழாவை ஒட்டி இன்று தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள பல்வேறு இடங்களில் சேதமடைந்துள்ள மெட்ரோ குடிநீர் குழாய்கள் சீரமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் விரைவில் மக்களுக்கு சீரான குடிநீர் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் KN Nehru அவர்கள் அறிவித்துள்ளார். விவசாயிகள் பிரச்சினையில் உண்மையாக செயல்படுகிறோம் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் நாளை பராமரிப்பு பணியின் காரணமாக 44 மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களில் உளவார பணிகளை மேற்கொள்வதற்கான திட்டத்தை வகுக்க தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாசி மக திருவிழாவையொட்டி புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் 500 முக்கிய இடங்களில் இலவச வைஃபை வசதி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வங்கதேசம், பஹ்ரைன், மொரீசியஸ், பூட்டான் ஆகிய நாடுகளுக்கு மார்ச் 31ஆம் தேதி வரை 54,760 டன் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய வணிகர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சென்னை வர்த்தக மையத்தில் யுமாஜின் 2024ஆம் ஆண்டிற்கான தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். 6 வயது பூர்த்தியானால் மட்டுமே வகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று பள்ளிகளுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று வாரணாசி பயணம் மேற்கொள்ள உள்ளார். மேலும் அங்கு 13,000 கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு தொடங்கி வைக்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்டு ஒரு மாதம் நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரை 50 லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 332 ஆய்வக பணிகளுக்கான ஆணைகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார்.
தூத்துக்குடி மாவட்டம் குலசையில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி வருகின்ற 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பங்கேற்க உள்ளனர். தமிழ்நாடு சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 234 தொகுதிகளை 100 மாவட்டங்களாக பிரித்து பொறுப்பாளர்களை நியமிக்க நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜவுளி ஏற்றுமதியில் இந்தியாவின் பங்கு அதிகரிக்கும் என்று குஜராத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.